இன்னும் நல்லா கொஞ்சம் அவிஞ்சு வந்த பிறகு தான் நாங்கள் வந்து மரக்கறி போடுவோம். அப்போ கொஞ்ச நேரம் வெயிட். பூண்டு வந்து போட போகிறோம். பூண்டு பருப்பு சாம்பாருக்கு வந்து நிறையவா பூண்டு போட்டால் வந்து தான் நல்லா இருக்கும். என்னன்னு சொன்னால் வாய் நல்லா வடிவாக துள்ளி கொதிக்குது குழம்பு எல்லாமே நல்லா கரைஞ்சி அவிஞ்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலையை போடுவோம். அடுத்ததாக வந்து பெருஞ்சீரகமும் போடுவோம். இது வந்து உங்களுக்கு என்னென்ன விருப்பம்னு சொல்லி போட்டீங்கன்னா அதுவும் நீங்கள் போடலாம். கடுகு எல்லாமே போடலாம். நாங்கள் வந்து பெருஞ்சீரகம் போடுறோம்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சியான்.
நான் தான் உங்கள் வீணா.
நாங்கள் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் எங்களோட மாமி வீட்டை தான் நிற்கிறோம்.
நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி சாம்பார் செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் வந்து வாழைக்காயும் தக்காளியும் இருக்குது. அதை போட்டு தான் நாங்கள் எப்படி சாம்பார் செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். எல்லா விதமான மரக்கறியுமே வந்து சாம்பார் வந்து போட்டு வைக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். நாங்கள் இன்றைக்கு வந்து வாழைக்காயும் தக்காளியும் போட்டு எப்படி சுவையாக சாம்பார் செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நாங்கள் வந்து பருப்பு, மஞ்சள் பருப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். பழமையாகவே இதுதான் சமைக்கிறோம் நாங்கள். என்ன சொன்னால் வேலைக்காய் வந்து அவிஞ்சிரும் பருப்பு, இந்த பருப்பு வந்து. அடுத்தது வந்து தூள் எடுத்து வச்சிருக்கிறோம், சாலினி தூள். பழமையாக நாங்கள் வந்து தூள் வந்து திரிச்சு தான் கரைக்கி போடுறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த தூள் போடுறோம், தூள் முடிஞ்ச காரணத்தினால. அடுத்தது வந்து எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோம் தாளிக்கிறதுக்கு. அடுத்தது வந்து தேங்காய். அடுத்தது வந்து மரக்கறியில் வந்து தக்காளி, வாழைக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இவ்வளவு எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்ததாக வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மரக்கறியை வந்து கட் பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பெல்லாம் வந்து வடிவாக கழுவியாச்சு. வந்து நாங்கள் வந்து இனி பருப்பை வந்து அவிய விட போகிறோம். மற்றது வந்து மரக்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு தானே. நாங்கள் முதல் பருப்பை அவிய விடுவோம். அடுப்பை வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அவிய விடும் போதே கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சமாக வெங்காயமும் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாயும் போட்டு அவிய விட போகிறோம். மற்றது வந்து தாளித்து தான் போடுறோம் நாங்கள். இப்போ அவிய விடும் போதும் கொஞ்சம் அந்த அவிய விட்டால் வந்து பருப்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு அவியும் போதே அவிய போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பருப்பு வச்சதை விட வந்து கொஞ்சம் அவிஞ்சு வந்திருக்குது. இன்னும் நல்லா கொஞ்சம் அவிஞ்சு வந்த பிறகு தான் நாங்கள் வந்து மரக்கறி போடுவோம். அப்போ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். பருப்பு வந்து முக்கால் திட்டத்துக்கு வந்து அவிஞ்சிட்டுது. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற அந்த மரக்கறி வாழைக்காய் தக்காளியை முதல் போடுவோம் அவிகிறதுக்காக. ஒருக்கா பருப்போட வந்து கலந்து விடுவோம் மரக்கறியை. பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்புக்கு கொஞ்சம் தண்ணி வற்றி வந்துட்டு வாழைக்காயும் தக்காளியும் அவிய வேணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்வோம். சரி, தண்ணியெல்லாம் விட்டாச்சுது, கொஞ்சத்துக்கு அவிய விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்ட தக்காளி வாழைக்காய் பருப்பு எல்லாமே உண்டா நல்லா கொதித்து அவிஞ்சிட்டு இருக்குது. அரைவாசி அவிஞ்சிட்டு இருக்குது தக்காளி எல்லாமே. இப்போ வந்து இன்னும் அவிய இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ வந்து தூள் போட போகிறோம். தூளை மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்ததாக வந்து பால் விட போகிறோம். பாலை விட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் நாங்கள் வாழைக்காய் போடுறாங்கன்னு சொன்னால், வாழைக்காய் போட்டால் வந்து சாம்பார் வந்து அந்த கட்டித்தன்மையாக வந்து கறி வரும், தண்ணி கறியாக வராமல் கட்டியாக வரும். வாழைக்காய் போட்டால் அப்படி ஒரு கட்டி கறியாக வரும். வாழைக்காய் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க வந்து நாங்கள் உப்பு போடலன்னு சொல்லி இவ்வளோ நேரம் பார்த்த வீடியோவில் வந்து யோசிப்பீங்க முதல்ல உப்பு போடலை. நாங்கள் வந்து அவிய விட உப்பு போடல, கறிக்கு வந்து பால்லாம் விட்ட கையோட உப்பு வந்து போட்டிருக்குது. தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பை போட்டு கலக்கி விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பாருக்கு வந்து எல்லாமே போட்டாச்சுது. இது வந்து தூளுண்ட அந்த பச்சை வாடை போகிறதுக்காக வந்து ஒருக்கா மூடி போட்டு எடுக்க கறி ரெடி ஆயிரும். கொஞ்சத்துக்கு மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லபடியாக துள்ளி கொதிக்குது குழம்பு எல்லாமே நல்லா கரைஞ்சி அவிஞ்சு வந்துருக்குது. இப்போ வந்து ரக்குவோம், இந்த ஸ்டேஜ்லேருந்து ரக்குவோம், எல்லாம் முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டியெல்லாம் வந்து சூடாயிட்டு நாங்கள் இப்போ வந்து தாளிக்க போகிறோம். அதுக்காக எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் வந்து துள்ளி கொஞ்சம் கொதிச்சு வரணும், அப்போ பொரியும். இப்போ வந்து பூண்டு வந்து போட போகிறோம். பூண்டு பருப்பு சாம்பாருக்கு வந்து நிறையவா பூண்டு போட்டால் வந்து தான் நல்லா இருக்கும். என்னன்னு சொன்னால் வாய்வு பருப்பு வந்து வாய்வு தன்மை இருக்குதால நிறைய பூண்டு போட வேணும். வாழைக்காயும் போட்டபடியாக அப்போவே வாய்வாக தான் இருக்கும். அப்போ அதுக்கு வந்து நிறைய பூண்டு நாங்கள் போடுறோம். தாளிக்கும் போது பூண்டு போடுறோம். அடுத்தது வந்து வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், மற்ற செத்தல் மிளகாயும் ரெண்டு மூணு போட்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் செத்தல் மிளகாய் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொரிஞ்சு வரும்போது நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சாம்பாருக்கு போட நல்லா இருக்கும். இப்போ என்னென்னு சொன்னால் கொஞ்சமாக தூள் உப்பு போடுவோம். நாங்கள் கறிக்கும் உப்பு போட்டு நாங்கள் தானே கொஞ்சம் வெங்காயம் வேலைக்காய் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக தூள் உப்பு போட்டிருக்கோம். நல்லா கலந்து விடுவோம். எண்ணெய் எல்லாத்திலும் படுற மாதிரி கலந்து வதங்க விடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. நாங்கள் வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலையை போடுவோம். அடுத்ததாக வந்து பெருஞ்சீரகமும் போடுவோம். இது வந்து உங்களுக்கு என்னென்ன விருப்பம்னு சொல்லி போட்டீங்கன்னா அதுவும் நீங்கள் போடலாம். கடுகு எல்லாமே போடலாம். நாங்கள் வந்து பெருஞ்சீரகம் போடுறோம். பெருஞ்சீரகம் நச்சீரகம் எல்லாமே வந்து போட்டு வதக்கினா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் கறி. நாங்கள் வந்து பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்னும் நல்ல பொன்னிறமாக வதங்கி வந்தோடனே சாம்பாருக்கு போடும்போது நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இது இப்போ இடப்பட்ட ஸ்டேஜில் வதங்கி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாவே பொன்னிறமாக வந்து பொரிஞ்சு வந்துட்டுது தாளிச்சதெல்லாம். இதை வந்து நாங்கள் இப்போ இந்த சூட்டோடைய வந்து இந்த எண்ணெயோட அப்படியே வந்து கறிக்குள்ளே போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சூடாகவே கறி அப்படியே இருக்குது. இதுக்குள்ள வந்து இந்த தாளிச்சது எல்லாத்தையும் இந்த எண்ணெயோடைய அப்படி வந்தால் அந்த எண்ணெயோட போடணும். ஏன்னு சொன்னால் அது நாங்கள் எண்ணெய் கறியாக காய்ச்சல தானே அவிச்சு தானே காய்ச்சினாங்க. அப்போ நாங்கள் வந்து இதுக்கு தாளிச்சதெல்லாம் கொட்டி மிக்ஸ் பண்ணி விடுவோம். பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது, சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல பொன்னிறமாக அந்த வெங்காயமெல்லாம் மேலே நல்ல வடிவாக இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குது, சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறுக்கு தான் வந்து நாங்கள் வந்து இந்த சாம்பார் ரெடி பண்ணினாங்க. சோறுக்கு வந்து நல்லா இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நெல் பச்சை சோறு, அந்த சோறு வந்து ஒரு புக்கத்தன்மையாக வந்து செய்துட்டு அதோட சாம்பார் ஊற்றி சாப்பிடவும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதை விட புட்டு, ரொட்டி, தோசை எல்லாத்துக்குமே வந்து இந்த சாம்பார் ரொம்பவே நல்லா இருக்கும். சாம்பார் வந்து கொம்மனா எல்லா சாப்பாட்டுக்கும் நல்ல ருசியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. சாம்பார் வந்து எல்லா மரக்கறியும் போட்டு சமைக்கலாம். நாங்கள் இன்றைக்கு வந்து ரெண்டு மரக்கறியில் வந்து எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி காட்டியிருந்தோம். சாம்பாரும் வந்து நல்ல சுவையாகவே இருந்துச்சு. இந்த சாம்பாரை நீங்கள் பார்க்குற நீங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து பார்த்துட்டு சொல்லி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் உங்கள் சுயான்.
நான் உங்கள் வீணா. பாய்.
பாய் பாய் சொல்லுங்கள் Messi. Messi பாய் காட்டுங்க. பாய் பாய்.